சாட்டர்டே மார்னிங் மார்னிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போலயே முழிப்பு வந்துடுச்சு. எழுந்து பார்த்தா கரெக்டாக தூத்துக்குடி கிட்ட இருந்தோம். திருச்செந்தூருக்கு செவன் தேர்ட்டி போல ரீச் ஆனோம். கோவில் கிட்ட போனதும் அங்கேயே ரூம் எடுத்து எல்லாரும் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டோம். இன்னைக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு பச்சை சாத்தி சிறப்பாக வழிபாடெல்லாம் நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு முன்னாடியே தெரியாது. கரெக்டாக கோவில் கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்லியிருந்தாங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு கோவிலுக்குள்ளே போகிறதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. குழந்தைங்கள்லாம் இருந்ததுனால கண்டிப்பாக சாப்பிட வச்சு தான் கூட்டிகிட்டு போகணும். அதனால் நாங்களும் அப்படியே சாப்பிட்டுட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டோம். எப்படியும் கடலில் நாழிக்கிணறுலலாம் குளிச்சுட்டு சாமியை தரிசனம் பார்க்கறதுக்குள்ளே ரொம்ப டைம் ஆகிடும். அந்த அலங்காரத்தை பார்க்க முடியாது அப்படின்ட்டு பொறுமையாகவே பார்த்துக்கலாம், சாமியை நல்லா பார்க்கணும், இவ்வளோ லாங் வந்திருக்கிறது அப்படின்ட்டு டைரெக்டாக போயிட்டு கடலில் குளிச்சுட்டு நாழிக்கிணறுலையும் குளிச்சுட்டு கோவிலுக்குள்ளே போயிட்டோம். கோவிலில் சரியான க்ரௌடு இருந்ததுனால சாமி பார்க்க ரொம்ப லேட் ஆகும் அப்படின்ட்டு நூறுரூவா தரிசனத்தில் போனோம். அப்படி போயுமே எங்களுக்கு த்ரீ ஹவர்ஸ் ஆச்சு. ஃபைனலாக வெயிட் பண்ணதுக்கு வேர்த்தாக சாமியை ரொம்ப நல்லா தரிசனம் பண்ணோம். அப்படியே ரூமுக்கு ரிட்டர்ன் ஆயாச்சு. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Tata, bye bye.